நண்பர்களே வணக்கம். சமீபத்தில் அமித் ஷா வந்து டெல்லியிலேருந்து வந்திருந்தார். கூட்டணி அதிமுக பாஜக கூட்டணி இருக்குது அப்படின்னு, தேசிய ஜனநாயக கூட்டணி இங்கே அவங்க எடப்பாடி தலைமையில் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. சரி, ஒரு இது வந்து கிளியர் கிளியர் பண்ணிட்டாங்க. பழைய வீடியோலாம் பேசுனாங்க, அதை முன்பின் பேசிகிட்டு இருக்காங்கன்னு மாதிரி சொல்லியிருந்தேன். அது வந்து தெளிவாகவே கூட்டணி இருக்குங்கிறத இப்போ சொல்லிட்டாங்க. அது ஒரு பாசிட்டிவான விஷயந்தான். அதை சொல்லும்போது இந்த திமுக ஊழல் மோசடிகளை பற்றி அமித் ஷா அவர்கள் பேசினார். டாஸ்மாக்கில் முப்பத்தொம்போதாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சு கோடி மோசடி நடந்துள்ளதுங்கிறாரு. மணல் கொள்ளை ஐயாயிரம் கோடிக்கு மேல் ஊழல் நடந்துள்ளது. மின்சாரம், நிலக்கரி அது வாங்குறதுல அந்த மாதிரி இதில் வந்து நாலாயிரம் கோடி மோசடிங்கிறாங்க. ELCOT நிறுவனத்தில் அரசு பங்கு விற்கிறதுல மூவாயிரம் கோடி ரூபா அடிச்சிட்டாங்கன்னு இதெல்லாம் வந்து அமித்ஷாவினுடைய ஸ்டேட்மெண்ட். போக்குவரத்து துறையில் ரெண்டாயிரம் கோடி, பண மோசடி மூலம் ஆயிரம் கோடிக்கு மேலே தமிழகத்தில் ஊழல் நடந்துள்ளதுன்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. அப்புறம் ஊட்டச்சத்துக்கு சாதனம் வாங்குவதில் நானூற்றம்பது கோடி, செம்மண் கடத்தல், அரசு வேலைக்கு பணம், ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் ஊழல், இந்த மாதிரி இத்தனை இது சொல்லியிருக்கிறாரு. சொன்னது நீங்களோ நானோ அல்லது பொதுஜனமோ அல்ல, மத்திய உள்துறை மந்திரி. நடவடிக்கை எடுக்கணுமே. நீங்கள் இப்படி அரசியல் மாதிரி இதை சொல்லிட்டு இந்த ஊழலுக்கெல்லாம் முதல்வர் ஸ்டாலினும் அவருடைய மகனும் பதில் சொல்லி ஆக வேண்டும் சொல்கிறாரு. அதெல்லாம் நியாயமான கேள்வி. சொல்லிட்டு மக்களின் கவனத்தை திசை திருப்பவே இந்த நீட் தேர்வு, தொகுதி மறைவரை மறுவரை இதெல்லாம் இல்லாத ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து நீட் தேர்வுங்கிறத இவங்களால் ஒன்றும் முடியாது. இவங்க திமுக காலத்தில் தான் வந்தது. அந்த சட்டத்தை, சட்ட முன்வடிவை பாராளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தினது திமுக மந்திரிங்கிறாங்க. இது அதில் அதை விட அப்போ இவங்களே சேர்ந்து அதை செய்துட்டு இப்போ கோஷம் போடுறாங்க. எப்படி கச்சத்தீவுக்கு வந்து இவங்க காலத்தில் கருணாநிதியினுடைய உடன்பாடோட அதை கச்சத்தீவு தார வார்த்தது இந்திரா காந்தி அம்மையார். அப்புறம் இவங்க இப்போ கோஷம் போட்டாலேற மாதிரி இப்போ நீட் தேர்வை கொண்டு வர்றதற்கு கொண்டு வந்து சரி என்பது என் வாதம். அது இப்போ தவறு அப்படின்னு சொல்லி இவங்க கத்திக்கிட்டு அது தப் அதை பின்வாங்க செய்யுது அப்படின்னா இவங்க மன்னிப்பு கேட்கணும். நாங்கள் வந்து தப்பான செயலை கச்சத்தீவுலையும் செஞ்சிட்டோம், இந்த நீட் தேர்வுலையும் தவறு செய்துட்டோம் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டாங்கன்னா அட்லீஸ்ட் அவங்களுடைய நிலைப்பாட்டுக்காவது ஒரு நம்பகத்தன்மை வரும். இது ஏமாற்று வேலை, இந்த மாதிரி மடைமாற்ற வேலை, திசை திருப்புறது தான் இவங்க பண்ணுறாங்கன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. அந்த அது உண்மைதான். ஆனால் ஒரு மத்திய உள்துறை அமைச்சராக இருந்து கொண்டு ஊழல் குற்றச்சாட்டு இவ்வளவு சொன்ன பிறகு அதில் பல விஷயங்கள் வந்து மணி லாண்டரிங்கில் வர்றது நேரடியாக மத்திய அரசு இறங்கலாம். இது எல்லா ஊழலுமே அந்த பண பரிமாற்றத்தை பிடிக்கலாமே. தேவை உடனடியாக மத்திய என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், மத்திய அரசினுடைய நேரடி நடவடிக்கை இந்த ஊழல் குற்றச்சாட்டின் மேல். வெறும் குற்றச்சாட்டாக அரசியல் போன்று செய்தால் அது அமித் ஷா அவர்களுடைய நம்பகத்தன்மைக்கு கேள்வியாகிவிடும் என்பது என்னுடைய கருத்து. இது மற்றவங்க யாரும் சொல்லியிருந்தாங்கன்னா அவங்க குற்றச்சாட்டு சொல்கிறாங்க, அரசு பார்க்கலாம். அரசு சார்பாக உள்துறை மந்திரியே சொல்கிறார், அரசுலேருந்து வந்த உள்துறை மந்திரியே அந்த மாதிரி சொல்கிறாரு. அப்படிங்கும்போது நடவடிக்கை எடுக்கிறது தான் சரியான முறையாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். செய்வார்கள் என்று எதிர்பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். மற்ற விஷயத்தை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.